குஜராத் மாநிலத்தில் இருந்துதான் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக அமைச்சர் Ragupathy குற்றம் சாட்டி பேசியுள்ளார்.
போதைப் பொருட்களுடைய நடமாட்டத்துக்கான ஒரு மாநிலம் என்பது குஜராத், நாடறிந்த உண்மை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்கள் வழியாகத்தான் வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய இந்தியாவிற்கு போதைப் பொருட்கள் வருகின்றன. அங்கிருந்து தான் பல மாநிலங்களுக்கு கடத்தப்படுகின்றன. எனவே போ குஜராத்திலே போதைப் பொருட்கள் அதிக அளவில் பிடிக்கப்படுகின்றன என்பது ஒரு அதிசயமான செய்தி கிடையாது, ஆச்சரியமானதும் அல்ல.
சார், மத்திய அரசு மத்திய அரசு போதிய நிதி கொடுக்கலன்னு சொல்லி வழக்கு தொடர்ந்தோம். இப்போ வந்து இருநூத்தி அறுபத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க.
அது அதான் யானை பசிக்கு சோளப்பொறி என்று எங்களுடைய தலைவரும் இளந்தலைவரும் சிறப்பாக அதை சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த மூலைக்கு பத்துங்கிறத நீங்களும் யோசித்து பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம மத்திய அரசு அதை வந்து நிதி வந்து வழக்கு வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
சார் குடி
நிச்சயமாக எங்களுக்கு தேவையான நிதியை தர சொல்லி வலியுறுத்துவோம்.
சார் குடிநீர் பஞ்சத்தை போக்கலாம் தரையில் வந்து நானே போராடுவேன்னு vijayabaskar சொல்லியிருக்கிறார்.
அவர் காலத்தில் அவர் எல்லாத்தையும் கோட்டை விட்டார். இன்றைக்கி பார்க்க போனால் pudukottai க்கு வர்ற காவேரி தண்ணீரை நான் சொல்லக்கூடாது, வெளியே வழிமறித்து அவருடைய கல்லூரிக்கும் அவருடைய வயல்களுக்கும் காவேரி தண்ணீர் கொண்டு செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் கண்கூடாக சென்று பார்க்கலாம். இப்போவே போனீங்கன்னா பார்த்துடலாம், இல்லாட்டி கூட அடைச்சிடுவார். அதான் நான் சொன்ன ஒரு ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா பார்த்துடலாம். வயலுக்கு வந்து காவேரி தண்ணியை பயன்படுத்தக்கூடிய ஒரே நபர் pudukottai மாவட்டத்தில் மரியாதைக்குரிய vijayabaskar.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.